சுரதே அப்படின்னு ஒரு யக்ஷினி தேவ இருக்கா. அவ எங்க இருக்கா தெரியுமோ? ஹிமவத் பர்வதத்தினுடைய வடக்கு பக்கத்துல இருக்கா. ஹிமவத் யுத்தரே பார்ஸ்வே சுரதா நாம யக்ஷினி. பூர்ண கர்ப்பிணியா இருக்கக்கூடிய ஸ்திரீக்கள்லாம் நல்லபடியா பிரசவம் ஆகணுமே, பயங்கரமா இருக்கே, பிரசவம் நல்லபடியா ஆகணுமே, பிரசவம் நல்லபடியா ஆகணுமேன்னு எல்லாரும் என்ன பண்ணுவா? கர்பரக்ஷாம்பிகை கோயிலுக்கு போவா. மாதிருபூதேஸ்வரர் திருச்சியில தாயுமானவ சுவாமி, அந்த சுவாமியை வேண்டிப்பாள், கர்ப்பரட்சாம்பிகை வேண்டிப்பாள். இதெல்லாம் அவளுடைய ஒரு பழக்கங்கள், அப்படியே சொல்லிப்பாள். ஆனால் ஒரு அழகான விஷயம் என்னன்னா, அந்த ஹிமவத் பர்வதத்தினுடைய உத்தர திக்பாகத்தில் இருக்கிற சுரதேங்கிற யக்ஷினிய மனசால ஸ்மரிச்சாலே சுகப்பிரசவம். ஹிமவத் யுத்தரே பார்ஸ்வே சுரதா நாம யக்ஷினி, அப்படி ஒரு ஸ்லோகம் இருக்கு. சுரதைய மனசால நினைச்ச மாத்திரத்துல சுகப்பிரசவம். கார்த்த வீரியார்ஜுன மனசால நினைச்ச பாத்திரத்துல கெட்டு போன சாமான் கிடைக்கும். இந்த ஹிந்து மதத்துல எவ்வளவு அழகான சரித்திரங்கள், அது மாதிரியான தேவதைகள், அது மாதிரியான அனுகிரகங்கள், சூழ்நிலைகள், இதெல்லாம் எவ்வளவு அழகா ஏற்படுத்தியிருக்கா பாருங்க. ஹிந்து மதத்தினுடைய தத்துவங்களை முழுமையாக ஒருத்தர் தெரிஞ்சினாலே ஆனால் ஒரு க்ஷண காலங்கூட நம்ம தெய்வங்களை யாரும் மறந்து போக மாட்டார்கள். அந்த ஜனங்களை இழுக்கிறதுக்கு எதையா சரியான வழி அப்படின்னா உபன்யாசம்தான் சரியான வழி. உபன்யாசம் கேட்க கேட்க, சரித்திரங்கள் கேட்க கேட்க, இப்போ 7 நாளைக்கு முருக வைபவம் கேட்டேன்னா அடுத்த தடவை நீங்கள் எங்கேயாவது ஒரு முருகனுடைய சந்நிதிக்கு பொறுத்தே இந்த உபன்யாசம் ஞாபகத்துக்கு வரும். தீட்சிதர் இதெல்லாம் சொன்னார் நமக்கு, நம்ம காதால கேட்டோம் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அதுபோல.